தாயே முத்துமாரி முத்துமாரி ரேணுகா பரமாசு தாயே ஆரணி ஆரித்தம்பா தாயே ஓம் சக்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி.
ஆர்மி அடிட்டம்மாவா? ஏய், என்ன இல்லாத ஆத்தாலாம் கூப்பிடுறீங்க?
ஏய் ஓம் சக்தி.
ஆர்மியில் ஏது அடிட்டம்மா?
ஏய் அரியாத்தாமாடா.
அரியாத்தம்மாவா?
ஓம் சக்தி ஓம் சக்தி. நோய் நொடி இல்லாத கடவுள் புண்ணியத்தில் நல்லா இருக்கணும்பா. ஓ கடவுளே காளிமா தாயே ஓம் ஹீம் ஹீம் ராம் ராம்.
சாமி, எங்கன்னா கோயில்ல வேலை செஞ்சியா?
ஏய் கம்முன்னுடா, பட்டாடா எனக்கு கம்முன்னுடா. ஆ
ஆனா உங்க வயசை போன போடுங்க. விபூதி எடுத்தாக்கா நெத்தியில வைப்பாங்க. நெத்தி அது மூக்கு எதுன்னு தெரியல, மூக்கலையா வைப்பாங்க.
ஏய் ஆமா
குழந்தை உனக்கே பிறந்ததா?
எனக்கு தான் வந்தது.
ரைட்டு.
ஐயோ வள வளன்னு பேசிக்கிற வேணாண்டி.
சாமி,
அவன் பேசிக்கிற நேரத்துல எனக்கு லட்ச ரூபாய் அது நஷ்டமாகும்.
எஸ்கூஸ் மீ, கல்நோக்கு முதலியார்.
ஆ போ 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 வரக்கூடாது.
அப்ப நான் போய் வர்றேன். வருவேன், கண்டிப்பா வருவேன்.
போ போ. ஏய்
அப்ப குழந்தை உனக்கு தான் பிறந்ததா?
டைம் ஆகுது டைம் ஆகுது.
ம் ம் ம்
ஆப்பு ஆப்பு.
மீழு மீழ.
அவ்வளவுதான். அச்சு உள்ள தள்ளும் பாரு. இந்த காராளப்பு பட்டணத்திலே மன்னருக்கு குழந்தை இல்லாத காரணத்தினாலே யாருக்கும் குழந்தை பிறக்கூடாது. அப்படியே குழந்தை பிறந்தா எட்டாந்து குடுத்துன்னு சொல்லி இருக்கிறாரு. தெரு தெருவா சுத்திக்கிட்டு வர்றேன், யார் வீட்லயும் குழந்தை இல்லப்பா. என்னடா இது? இந்த வீட்டுல கடைசி வீடு வண்ணார சின்ன வீடு. தமா துட்டு குச்சியா இருந்து பார்த்தா மா மாட மாளிகையா கட்டிக்குதே. என்னன்னு தெரியல. லாட்சிக்கு என்ன ஆச்சு அவனுக்கு? இல்ல மண்ணேலி பாம்பு எதனா வித்தானா? இல்ல ஆமகம்பு வித்தானா தெரியல. என்னடா ஆச்சு தெரியல. எல்லாம் கூட்டம் கூட்டமா போய் வராங்க வீட்டாண்ட. சரி, என்னவோ நடக்குது அங்க, என்ன நடக்குதுன்னு போய் பார்க்கலாம். இதோ வர்றேன்.
படையப்ப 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 படை.
என் பேரு சொரியப்பா சொரியப்பா.
யாரான்னு பாக்குறீங்களா? நான் தான் வண்ணார சின்ன. இந்த குழந்தை வந்த நேரம் மாடு மாளிகை ஆகி போச்சு. பெரிய பெரிய வீடு கட்டிட்டேன். பார் எப்படி இருக்கிற பத்தியாப்பா. இனிமே யாரும் இந்த ஊர்ல துணியை தாண்டி என்கிட்ட போடக்கூடாது. யார் என்ன போடுவோம், என்கிட்ட போடுவோம். நான் வந்து பணக்காரன் ஆகிட்டேன். யாருன்னா பணம் வேணுமா இப்போ சொல்லு. யார் எத்தனை லட்சம் வேணும்? யார் வா எப்படி யார் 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 துட்டு வேணுமா? வட்டிங்களா கிடையாது, சும்மா வச்சுப்போம்.
ஒரு அஞ்சு லட்சம் கொடு மச்சான்.
ஆளுக்கு ரெண்டு லட்சம் ரூபா ஒரு ஒரு வீட்டுக்கு கொடுக்குற எல்லாத்தையும் இந்த திருவிழா பண்ற மொத்த செலவு நான் ஏற்றுக்கிறோம்.
கம்மியா தான் கொடுக்குறேன்.
இன்னும் பயங்கரமா பத்து கூத்து வைக்கும், இருபது நாள் கச்சேரி வைக்கும். மொத்த துட்டு மொத்த பணம் என்கிட்ட இருக்கு.
ஆமா ஆமா.
நாட்டாமார் யார் வர சொல்லு, மொத்த பணம் வாங்கினோம்.
யோ
இனிமே யார் இந்த ஊர்ல வந்து யார் கூரை வீடு இருக்கக்கூடாது, ஓட்டு வீடு இருக்கக்கூடாது. ரெண்டு ரெண்டு மாடி வீடு தான்.
ஓ மச்சான்
மொத்த செலவு நம்ம தெரியும்.
மச்சான், இனிமேல் துணியில துவைக்கூடாது நம்ம.
ஓ யா யார் வீட்டு துணியும் துவைக்கூடாது. முதல்ல யார் வீட்லையும் போய் சாப்பாடு வாங்கக்கூடாது.
ஐயோ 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 ஐயோ,
பார் ஒரு நாளைக்கு சாப்பாடு எனக்கு எங்கேருந்து வருது தெரியுமா? ஜப்பான்லேருந்து வருது சாப்பாடு. ஒரு வேலைக்கு ஒரு வேலைக்கு வந்து அமெரிக்காலேருந்து வருது.
என் குழந்தை வந்த ராசி.
ம் பெரிய பெரிய பணக்காரட்டும்.
யோ குடிச்சு அந்த வீடு எப்படி ஆயிடுச்சு பாரியா?
ம் எல்லாம் வந்து ஹாலுக்கு ஏசி போட்டிருப்பீங்க, பெட்ரூமுக்கு ஏசி போட்டிருப்பீங்க.
ஜப்பான்ல இருந்து வருதா?
ஆனால் நான் பாத்ரூமுக்கே ஏசி போட்டுக்கிறேன்.
அது ஏம்பா சின்ன, ஜப்பான்ல வருதா?
ஓ ஆமாண்ணா.
அங்கிருந்து பிளைட் வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகுது, அதுக்கு ஊசிடுமே.
ஓ அதுக்குள்ள கரெக்டாக வருதுண்ணா. என்ன நினச்சின்னுக்கிற?
என்ன ஊரு கூடலாம் சீரியல் செஞ்சா சொல்லுதப்பா.
ஏம்பா இந்த ஏம்பா இந்த சின்ன பாத்தீங்களா?
என்ன மன்னார சின்ன வீடு இந்த மாதிரி ஆகி போய்க்குதே.
என்ன
இந்த சஃபாரி வாங்கின்னு போய் ஆறரை மாசம் ஆகுதுப்பா. இன்னும்
யாருண்ணா பண்ணார சின்ன பார். இனிமே யாரும் பண்ணார சின்னலாம் கூடக்கூடாது. கல்நோக்கும் முதலியார் சொல்லுங்க, கல்நோக்கும் முதலியார் அப்படிதான் சொல்லணும் இனிமே. உனக்கு நான் சஃபாரி தானே கேட்டேன், உனக்கு ஆயிரம் சஃபாரி லோடு வந்து இறங்குது. உனக்கு எவ்வளோ வேணும் மத்துக்கோ. ஓ உந்து ஓணுமா?
எனக்கு எந்த தான்பா வேணும்.
உந்து ஓணுனா பொறுமையாக வாங்கிக்கோ.
ஏ சின்ன, ஏ சின்ன, என்னடா எங்கடா போட்டுருப்பான்?
எவனா வரான்.
இதோ இறக்குறாரு இவர், கேட்டா தெரியும். ஐயா வணக்கம் ஐயா, வெளிநாட்டுல இருந்து வந்துக்கிறீங்களா?
வணக்கம் தம்பி. யாரு? ஏய் வெளிநாடா?
ஆ இதே ஊரா சாமியா?
இந்த ஊர் தான்டா நானு. ஆமா.
இந்த கூரை வீட்டுல வண்ணார சின்னான்னு ஒருத்தர் இருந்தான்.
யாரா?
வண்ணார சின்னா செத்துட்டானா?
அவன் கிடையாது இப்போ. ஏய் மன்னார சின்ன கிடையாது.
ஆ
யார் தெரிஞ்சா?
ஏய் சின்னா, என்னடா பாய் அற்புடுக்கு வாங்கி வந்தா அத்தனை அத்தனை கொடை பிடிக்குமா?
ஏய் ஏய் ஏய்
ஏமிக்கு வாங்கி வந்தா இறவான்லாம் பணியாருவாங்க.
ஆமா.
என்னடா இதெல்லாம்?
அண்ணா யார் இப்ப என்ன பேர் கூப்பிட்டா?
ஆ இருந்த ஒன்றரை சென்ட் இடத்த வித்துட்டியா?
என்ன பேர் வச்சு கூப்பிட்டா? ஒன்றரை சென்ட் இடமா?
ஆ வேற யாரும் வாங்கி வீடு கட்டாங்களா?
ஏய் பெரிய பெரிய இடம்லாம் இருக்கு.
வாட்ச்மேன் வேலை செய்வியா?
வாட்சிமானா ஊர்லயே பணக்காரன் நான் தான்டா, பணக்காரன்.
ஆ பணக்காரா? என்னடா சொல்ற?
ஆமா.
ஆ பண்ணார சின்ன.
டேய் இப்ப என்ன பேர் வச்சு கூப்பிட்டா? இனிமே அப்படிலாம் கூடக்கூடாது.
ஏம்பா யார் கொடுத்தாங்க அவார்டு?
கல்நோக்கு முதலியா. ஏய் நான் வச்சுக்கணும்டா பேரு.
உனக்கு நீயே பேர் வச்சுக்கின கல்நோக்கு முதலியார்.
ஆமா. நீ வந்து இந்த பணம் கேட்டு பாரு என்கிட்ட, துட்டு இருந்தா கூடன்னு கேட்டுருந்துற.
ஆ ஆ ஆ பசங்களுக்கு காது குத்தணும்னு.
எவ்வளோ வேணும்?
ஆ ஒரு முப்பதாயிரம் இருந்தா போதும்.
எவ்வளோ வேணும்? முப்பதாயிரம் வேணாம், முப்பது லட்சம் வாங்கிக்கோ.
ஆ
முப்பது லட்சம்.
முப்பது லட்சமா?
முப்பது லட்சம் வாங்கிக்கோ.
வட்டி எவ்வளோ?
வட்டிலாம் கிடையாது, சம்மாத்து மணி.
ஆ என்னடா பாய் உனக்கு வந்த வாழ்வு?
ஏய் எத்துமாடா சம்மாத்து மாடா.
ஆ
யார் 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 வேணாலும் சொல்லுவோம்.
ஏய் சின்ன, நம்ம சம்சாரம் தானே அது?
ஆ யாரு? உன் என் பொண்டாட்டியா உன் பொண்டாட்டியா? என்னடியா?
உன் சம்சாரம் தானே?
ஏய் கம்யூனிட்டி இருக்கிற பணத்தை வச்சே செலவு பண்ண முடியல. யாரு அவ போய்க்கிறது?
ஏடா டேய்,
ஏடி கால் தமிழ்.
பின்ன என்ன பின்ன அப்பதான் கெத்தா இருக்க முடியும்.
ஐயோ ஐயோ பாவன், இந்த ஊரு ஊடா போய் துணியை தான் துவைப்ப.
ஆ
என்ன ரெண்டு வேளை கஞ்சி தான் குடிப்பேன். இல்லாத பட்டவன் நீ மாடி மேல மாடி கட்டுக்கிற.
ம் ஆமாம் ஆமாம்.
உன் பொண்டாட்டி பார்த்தா என்னடா போய் ரைட்ஸ் கழுவு போட்டு பல பல்லு வச்சுக்கிறியாடா பாய்.
எப்படி வேற பத்தியா?
யோ என்னையா பாக்குற?
பட்டு சாலை எவ்வளோ தெரியுமா?
ஆ
ஏய்
என்னையா பாக்குற அப்படியே?
நல்லா செருப்புக்கு பாலிஷ் போட்ட மாதிரி பல பல்லுக்கிறாடா உன் பொண்டாட்டிய.
இருமா, அதுக்கு முன்ன சின்னிலாம் இப்போ பட்டு போட எவ்வளோ தெரியுமா?
ஆ ஆ எவ்வளோ?
பண்ணார பட்டு, பண்ணார பண்ணார பட்டு.
யாரா பண்டாரா?
பனாரஸ் இல்லடா, பனாரஸ்.
பனாரஸ்ரா?
அது என்ன பட்டுவா எவ்வளோ தெரியுமா பட்டு போடுவா?
ஆ அதுக்கு தான் பணம்லாம் வந்து யார்கிட்ட இருக்கணுமோ அவங்க கிட்ட இருக்கணும். ஆ சரி சாமி.
ஏய் நான் சொல்றது காடுற. இது எவ்வளோ தெரியுமா?
ஆ எவ்வளோ?
ஒரு கோடி ரூபாய். ஒரு கோடி.
ஒரு கோடி.
அவ்வளோ காஸ்ட்லி.
ஆ ஒரு நூலே?
ம் ஒரு நூலே ஒரு லட்சம் ரூபாய். ஒரு லட்சம் ரூபாய்.
அப்ப எத்தனை நூலுக்குது அதுல?
அது எனக்கு தெரியாது.
டேய் பீலா விடலாம், இந்த அளவுக்குலாம் விடக்கூடாதுடா.
ஏய் பணக்காரனா நானு, காவல்கார பையன்.
டேய் சரிப்பா சாமியா.
எதுக்கு வந்தது கேளு.
அத்தா யார் என்ன பத்துற? ஏய்
என்ன கூட்டம் கூட்டமா வந்து போறாங்க?
ஐயோ வள வள பேசிக்கிறேன், எதுக்கு வந்தேன்னு கேளு.
என்னது
என்ன கூட்டம் கூட்டமா நம்ம வீட்டுக்கு வந்து போறாங்க?
அது? ஒரு குழந்தை கட்சிக்குதான்னு கேட்டேன்.
குழந்த
குழந்தை தானம்மா. ஓ மாறி இல்லை, எங்க வீட்டில் குழந்தை இருக்குது.
குழந்தை கட்சிதா? ஆ சரி,
அது வந்த நேரம் நாங்கள் பணக்காரன் ஆகிட்டோம்.
குழந்தை வந்த நேரம் நான் பெரிய பணக்காரன் ஆயிட்டேன்.
பணக்காரன் ஆகிட்டோம்.
அது எப்படியே?
அது பாரு, இன்னும் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டுக்கோ.
ஆ
யாருங்கன்னா நோவு உடம்பு முடியலன்னு வச்சுக்கோ, இந்த குழந்தையால மந்திரம் போட்டால் அந்த நோவு மொத்தம் போயிடும்.
ஆ வயிற்று வலின்னு வந்தாக்கா வயிற்று மந்திரம் போட்டா சரியா போகுது.
எல்லாமே எல்லாமே சரியா போகுது,
தலை வலின்னு வந்தா மந்திரம் போட்டா சரியா போகுது. ஜுரம்னு வந்தா மந்திரம் போட்டா சரியா போகுது.
சரியா போகுது.
அப்படியா?
ஆமாம் ஆமா.
அவ்வளோ ராசிக்கார குழந்தையா? சாமி எனக்கு கூட ஒரு ப்ராப்ளம் இருக்குது சாமி.
என்ன
எது சாப்பிட்டாலும் வயிற்றுலே நிற்க மாட்டுது, உடனே ரிட்டர்ன் ஆயிடுது.
இருக்க மாட்டேன். ஆ எது சாப்பிட்டா?
ஏன்னா சாப்பிட்டா அது வெளியே போகதான் செய்யும்.
வாய் கட்டினா தானேப்பா?
ஏம்பா அதுக்குள்ள ஒரு டைம் இல்லை, போட்ட உடனே கீழே போயிடுதுப்பா.
ம் அம்மா.
அப்ப போடாமலே இரு.
வாய் கட்டணும் பிள்ளைய வயிற்று கட்டணும் ஆம்பி அந்த கதையா எங்க நீ வாய் கட்டுற?
ஏய் ஏய்
அவங்க அவங்க அவங்க
Only outgoing, no incoming.
ஏய் யார் வா காவலுக்கார போயிட்டு என்ன பேசிக்கிறா?
ஆ
அதான் வயிறு வலின்றான் பாரு, அவனுக்கு மந்திரம் போட்டு அனுப்பு, டைம் ஆகுது.
வயிறு வலிக்குதாமா?
மந்திரம் போடுவா சாமி, எவ்வளவு துட்டு
சொல்லு தங்கையா.
ஏமா ஏய் யாரும்மா அது?
வேணுமோ கொடுத்துட்றேன். ஆ
ஏய் சின்னி, ஏமா இங்க வாமா,
ஐயோ ஆ ஐயோடி.
ம்
வாமா.
என்னய்யா?
ஆ
இப்ப நீ வேணாம் போ, உங்க வீட்டுக்காரர் நான்.
ஆ
ஏம்மா நோக்கு முதலியார் இங்க வாப்பா.
என்ன என்ன கல்நோக்கு கல்நோக்கு முதலியார்.
நோக்கு முதலியாரா?
ஆ அந்த கல் விட்டு நானு அந்த பழக்கம் எனக்கு இல்லை, அதனால நோக்கு முதலியார்.
ம் என்ன சரியா? என்னப்பா?
இவங்க வந்து எங்க அக்கா, இவங்க வந்து எங்க அக்கா.
ஆ இருக்கட்டும்.
இவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி ஒரு நாலு அஞ்சு வருஷம் ஆகுது, இன்னுமே குழந்தை இல்லை.
ஆ குழந்தை இல்லை.
ஆமா
சரி, என் என் மொண்டாட்டி கூப்பிட்றேன், மந்திரம் போட்டால் அடுத்த இந்த மாதமே நின்றுடும்.
ஆ கூப்பிடு கூப்பிடு.
கூப்பிட்றேன், இது முதல்ல இதை பார்த்துட்டு வர.
ஏ வாங்கப்பா. ஏய் நேரம் ஆகுதுடா வாடா.
மந்திரம் போட்டா விபூதி வைக்க சும்மா இருக்கு.
ஏய் வயிற்று வேற கலக்குதுடா. அடுத்த ஷிஃப்ட் அடுத்த ஷிஃப்ட் போய் ஆகணும்.
இருறா இருறா, அர்ஜென்ட் படாதடா.
எங்க சுத்திய?
ஆ மந்திரம் போடவா?
யோ மந்திரம் போட சரியா போடியா? ஆமா, பக்கம் திரும்பு.
ஆ போடுமா. ஆ
ஐனா இரு இரு ஏய் இரு.
எந்த பக்கம் திரும்புற?
ஐனா ஐனோ ஐனோ பால் எங்க மாறா? உனக்கு பா பால் கேன் வந்து ஊட்டாண்டே வர, நீ எத்துமா வா, இப்படி வா, வா வா வா, அங்கே எதுவுமே பால் ஊற்றிங்கிற வா.
குழந்தை வந்துச்சு இல்லை, இங்க பால் ஊத்தலாம்.
ஏய் எங்க சொல்றா?
இங்க சொல்லிங்கிறப்பா, நீ இருப்பா.
ஆ
நீ இப்படி திரும்ப, அப்படி இப்படி திரும்ப, இப்படி திரும்ப.
எப்படி? ஆ ஆ
ஏன் பேரு?
கேப் கேப்ப போட்டுருவா தலையில.
ஏய்
கேப் எடுங்க.
எப்படியா சுருள் சுருள் வீதி
யார் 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 தேவையா?
தேவர்க்கெல்லாம் அடியார்.
ஆ ஐயோ ஐயோ ஐயோ.
ஆ ஓம் சக்தி.
ஓ ஓ, தொப்பியை கைட்டு போடு.
ஆ
கையாடு மந்திரம் போட கை
யோசனை பண்ணி மந்திரம் போடு.
ஏய் யாரா மந்திரம் போட சொன்னியா?
மாட்டிக்கினே மவள அப்புறம். ஆ
மந்திரம் போடும்போது பேசக்கூடாதியா?
அதோடு நில், அதோடு நில்.
கை கால் ஸ்டப்பா வை.
ஆ
என்ன குரங்கா இது? ஐ நேரா நில்லு.
ஆ
அப்பதான் வவுத்து வலி சரியா போடும், சரியா போடும்.
வார்த்தை இன்னைக்கு கீதுக்கு வாடி
ஏய் ஏய் எப்படி குடியா?
இரு இரு, நான் நான் வைக்கிறேன்.
சாமி.
ஓ சுவாமி கையை தான் வைக்கணும்.
நீ பத்துறையால நீர் உள்ள செல்லம்மா புத்தா வளர்ந்தாலே பூங்கா வனத்தாலே முத்துமாரி புத்துமாரி எனக்கு பரமாசு தாயே ஆரணி ஆரி தம்பா தாயே. ஓம் சக்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி.
ஆர்மி அடிட்டம்மாவா? ஏய் என்ன இல்லாத ஆத்தாலாம் கூப்பிடுறீங்க?
ஏய் ஓம் சக்தி.
ஆர்மியில் ஏது அடிட்டம்மா?
ஏய் அரியாத்தாமாடா.
அரியாத்தம்மாவா?
சாமி
ஓம் சக்தி ஓம் சக்தி. நோய் நொடி இல்லாத கடவுள் புண்ணியத்தில் நல்லா இருக்கணும்பா. ஓ கடவுளே காளிமா தாயே ஓம் ஹீம் ஹீம் ராம் ராம்.
சாமி எங்கன்னா கோயிலில் வேலை செஞ்சா?
ஏய் கம்முனியரா பட்டாட்டா எனக்கு கம்முனியரா.
ஆடா உங்க வயசை போட கொடுக்கா. விபூதி எடுத்தாக்கா நெத்தியில வைப்பாங்க. நெத்தி அது மூக்கு எதுன்னு தெரியல, மூக்கலையா வைப்பாங்க.
ஏய் நோய் உனக்கு கரெக்டாக போட்டுருங்க பாரு.
ஆ
வயிறு வலி எதுவுமே இருக்காது.
பார் எப்படி இருக்குது பத்தியா?
போய் சுமாராங்க சாமி, சுமார் சுமார்.
சுமாரா?
ஆ நிம் நிமித்தில் வெள்ளம் நிறைய தெரியும் போலுது உனக்கு.
ஏய் எல்லாமே தெரியும்டா.
ஒரு சிட்டியில் சரியா போயிடியா?
சரியா போய் சரியா போன மாதிரி தான்.
ஆமா ஆமா, இந்த விஷயம் எல்லாம் ஊர் மக்கள் எல்லாம் போய் சொல்லு.
ஆ
சொல்லிடு
யார் யார் என்ன வியாதி வருதோ இங்க அனுப்பு முதல்ல அம்மா கிட்ட.
ஆ ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் சொல்லணும், அதானே என் வேலையே.
சொல்லு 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 சொல்லு.
குழந்தை உனக்கு பிறந்ததா கட்சிதா?
ஏன் அப்படி கேட்கிற?
ஆ இல்லம்மா, ஒரு சந்தேகம் சந்தேகம் தான்.
ஏன் அப்படி கேட்கிற? சந்தேகமா உனக்கு? இல்ல எனக்கு தான் வந்தது.
உனக்கு தானா குழந்தை?
ஆமா ஆமா,
உனக்கே பிறந்ததா?
எனக்கு தான் வந்தது.
ஏயா
ரைட்டு
ஐயோ வள வளன்னு பேசிக்கிற வேணாண்டி.
சொல்லி தொலைச்சு என்ன
சாமி.
அவன் பேசிக்கிற நேரத்துல எனக்கு ஒரு லட்ச ரூபாய் நஷ்டமாகும்.
எஸ்கூஸ் மீ கல்நோக்கு முதலியார், அப்ப நான் போய் வர்றேன்.
ஆ போ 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 வரக்கூடாது.
வருவேன், கண்டிப்பா வருவேன்.
போ போ. ஏய் பணம் வேணுமாடா?
ஏதோ இந்த ஆள் வம்பு வைக்க போறான் எனக்கு தெரிஞ்சிச்சு.
பணம் வேணுமா?
ஆ பணமா வச்சிரு சாமி, நீயே வச்சிரு.
பணம் வேணுமா? ஆ வச்சுக்கிறேன் போ போ.
வாங்க வேண்டிய நேரத்துல வாங்கிக்கிறேன்.
ஏய் போடா.
வாயா வாயா வாயா, யோ வாயா போலாம்.
அப்ப குழந்தை உனக்கு தான் பிறந்ததா?
டைம் ஆகுது டைம் ஆகுது.
குழந்தை எனக்கு இருக்கக்கூடாது.
நாடுகளை படைச்சாட்டி விட்டு நாடு நாடாக வீதி வீதியாக சென்றிருக்கிறார்.
சென்ற காவலன் இதுவரை காணவில்லையே, எங்கதான் போறான்?
மகாராஜா மகாராஜா, விஷயம் தெரியுமா?
வா
விஷயம் தெரியுமா? ஏய் போடா போடா.
ஏய் வாடா, ஏய் வாடா.
நாட்டுல என்ன நடக்குது தெரியல சொல்லான்னு வந்த மணர் அடிக்குதா என்ன எப்படி சொன்னா?
அதுக்கு எப்படி சொல்றீங்க? வா வாடா.
ஆ என்னங்க?
எப்படி சொல்லணும்? எப்படி சொல்றீங்க?
மகாராஜா விஷயம் தெரியுமான்னு கேட்க சொல்றேன், சொன்னாதானே தெரியும்.
ஆமா ஐயா, நம்ம நாட்டு சட்டத்திட்டம் என்னங்க?
ஆ
உங்களுக்கு குழந்தை இல்லாத போது யாருக்கும் குழந்தை இருக்கக்கூடாது
யாருக்குமே குழந்தை இருக்க கூடாது.
ஆமா ஆமா.
அப்படின்னு சொல்லிருந்தீங்க. நம்ம தெருவுல வண்ணார சின்ன ஒருத்தன் தானே, வண்ணார சின்ன, அவங்க வீட்டுல ஒரு சக்தி வாய்ந்த குழந்தை இருக்குது ஐயா.
வண்ணார சின்ன. ஆமா.
என்னது?
குழந்தை
ஏய், எனக்கு இல்லாத குழந்தை ஒன்னாரு சின்ன
இருக்குதா?
அந்த குழந்தை வந்த நேரம் மாடி மேல மாடி கட்டாங்க.
என்னடா சொல்ற?
எங்க இருக்கிற ஜனமும் அங்கதான் இருக்குது.
ஏய், அப்படி நான் விழுந்து செல்.
ஆமா குழந்தை எழுந்து வரணும்.
அவனை பார்க்க வேண்டும். புறப்படு.
என் பொண்டாட்டிக்கு மேக்கப் பண்ண ஒரு பத்து பேர் பியூட்டி பார்லர்லேருந்து வர வச்சு என்னதான் பண்ணீங்கன்னு தெரியல, எப்ப பாரு மேக்கப்லேயே இருக்கிறான். எனக்கு வேறு ஏகப்பட்ட வேலை இருக்குது, எங்கே தான் போறா எங்கே தான் வர்றேன்னு சொல்ல போக மாட்டான். ஏய் எப்படிங்கிறா?
ஐயா கல்லோக்கு முதலியார்
சரியா?
ஏய் ஏய் ஏய், என்ன கொடுத்தா?
கல்லோ பேர் மாத்திட்டாரு. ஏங்க அவன் பேர் மாத்திட்டாங்க.
வண்ணார சின்னான்னு கூப்பிடு.
அடிக்க வர்றான், அடிக்க வர்றாங்க.
ஏப்பா ஏய், அவன் மாத்தலாம்டா, நீ மாத்தலாமா?
அவன் அப்படிதான் கூப்பிடணுன்றான்.
அப்படி கூப்பிடு, அப்படி கூப்பிடு, கூப்பிடு.
வாடி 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 டைம் ஆகுது வாடி.
ஐயா கல்லோக்கு முதலியார் யாருப்பா?
சொல்றா தம்பி, தம்பி சொல்லுப்பா.
அதாவது நேரம் கெட்டு போயிட்டா எது ஒன்னாலும் நடக்கும் ஐயா.
ஆ ஏய் நீ என்ன உனக்கு இப்போ என்னத்துக்கு வந்துக்கிறா?
அதாவது பாம்பு கட்சி பாய்சவங்க கூட இருக்கிறான், செருப்பு கட்சி செத்தவங்க கூட இருக்கிறான்.
ஆமா என்ன சொன்னாப்பா?
அதனால உனக்கு எப்படி வர்றான்னு தெரியல.
ஏய்
ஏமா ஐயா வந்துக்கிறாரு, ஏந்து வா.
யாரு?
எஜமா வந்துக்கிறாரா?
ஏய் அவன் வந்து என் காலில் போய் சொல்கிற, நான் வர்றேம்மா.
என்னடா அவன்?
ஏ ஆ ஆ
ஏங்க அவர் ஏந்து வர மாட்டாரா? உன்னை வந்து அவர் காலில் போய் சொல்றான்.
நான் போய் ஒரு காலில் வேணும்.
ஆமா கொல்லூக்கு முதலியோர்.
அந்த அளவுக்கு பெரிய பணக்காரர் அவரு. என்னை விட உயர்ந்த பணக்காரர் ஆயிட்டாரு.
வா உள்ள வா.
எங்க அவன்? டேய் கம்யூனிட்டி.
அட சை!
ஏய் யார் மேல கை?
ஏய் ஏய் வந்தாரு சின்ன.
ஏய் யார் மேல கை வைக்கிறா?
என்னடா
தட்டி தூக்கிடுவேன் பாக்குறியாப்பா?
சட்டத்துறைக்கு சட்டம் சரியில்லை.
அனாவசியமா மேல கை வைக்கிறா?
ஏய்,
நான் வண்ணார சின்ன நினைச்சுக்கிறியா?
நான் வல்லால கண்டுனா
நம்மள எந்த கண்டனா எனக்கு அவசியம் கிடையாது. கல்லோக்கு முதலியாடுறேன் நான். இப்போ முதலியாடுறேன் நானு.
அல்லோகே
முதல்ல யாரு?
ஆமா.
பட்டத்தை கொடுத்தது யாருடா?
ஏய் நான் வச்சுக்கணும் பட்டேன்டா.
ஆமா, குழந்தை இருக்குதாமா உன்கிட்ட?
யோ மச்சான், யோ என்ன வந்துக்கிற கேளிய பட்டு.
குழந்தை இருக்குதுன்னா. ஏய் பணம் எதனா வேணுமாடா? நகை எதனா வேணுமா?
ஏய் ஏய் சே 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 சே.
என்ன வேணும்?
ஏய் பணம் தேவையில்றா.
பணம்.
உன் வீட்டுல குழந்தை இருக்குதுன்னு சொன்னியே, அது ஐயா தான்
குழந்தை இருக்குதா?
குழந்தை இருக்கு,
சொன்னேன். இந்த நாட்டு சட்டத்திட்டம் என்ன தெரியுமா?
என்ன
யாராவது குழந்தை பிறந்தா எடுத்துட்டு வந்து ஐயாவோட ஒப்படைச்சிடணும்.
ஒப்படைக்கணும்.
ஐயா நீங்க என்ன அவ்வளோ பெரிய ஆளா நீங்க?
ஆமா. என்னது?
என்னடா
ஏய் குழந்தை பிறந்தா உனக்கு போறேன்னா நான் என்ன பண்ண முடியும்?
ஏங்க அடி ஓதுற மாதிரி அண்ணன் தம்பி ஓத மாட்டான்.
ஆனா நம்ம விட மாட்டான்.
ஓத்தா கும்பிடு அவனை.
குழந்தை பிறக்க முடியும் ஓடுதுடா.
ஏய் முடியாதுடா.
நீ அவனை பாரு, நீ அவனை பாரு.
ஓடு
ஓடு.
பாபா.
அல்லும் பகல் உன்னை
அன்பைத்தானே.
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. மலரின் கதை ஒன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற தவிக்கின்றதா,
மலரின் கதவொன்று திறக்கின்றதா?
பெண்மை புதிதாக துடிக்கின்றதா, உயிரின் அமுதங்கள் சுரக்கின்றதா, முத்தம் கொடுத்தானே இவள் முத்தை குளித்தானே, முத்தம் கொடுத்தானே இவள் முத்தை குளித்தானே, இரவுகள் இதமானதா, நீ தெளிதா
ஏய்!
ஏய் ஆச்சு தூக்குங்க.
நீ இழுத்தா
அன்பைத்தானே.
உலகம் எனக்கென்று விளங்காதது, உறவே எனக்கென்று விளையானது,
உலகம் எனக்கொன்று விளங்காதது.
அடடா முந்தாணி சிலையானது, இதுவே என் வாழ்வு துணையானது, வாரி ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே,
உட்காருண்ணா, உட்காருண்ணா, கம்முனு உட்காருண்ணா.
வாரி ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே, உறவுக்கு உயிர் தந்தாயே, நானே எனக்கு நண்பன் இல்லையே, நாளொரு சொந்தம்.
உனக்கு ஆஹா.